அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். ஒம்பது நவகிரகங்களில் சனி பகவான் நீதிக்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகன் சனி பகவான். ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர். ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அருதாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும், மிக கடுமையாக இருக்கும். முன் ஜென்ம கர்மாவால் கண்ணாவெளி பிதுங்கும் அளவிற்கு கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி வந்து யாரையும் விடமாட்டார். முன் ஜென்மத்தில் நல்லது செய்து தான தர்மங்கள் செய்து மற்றவர்கள் குடியை கெடுக்காமல் இந்த ஜென்மத்தில் பிறப்பெடுத்திருக்கிறார்கள் என்றால் சனி பகவான் எப்போதும் கெடுதல் செய்ய மாட்டார். சுய ஜாதகத்தில் சனி வக்கரமடையாமல் செவ்வாயுடன் கூட்டுச் சேராமல் இருந்தார் என்றால் எல்லா வழியிலும் நன்மைகள் பெறக்கூடிய ஜாதகனாகவே இருப்பார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமடைந்து அஸ்தங்கமடைந்து நேசமடைந்து செவ்வாய் ராகு கூட்டணியில் இருந்தார் என்றால் அளவுக்கு அதிகமான கஷ்ட துன்பங்கள் அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும். இதை யாராலும் மாற்றவே முடியாது. சனி பகவானுக்கு மூன்று பார்வைகள் உண்டு. தற்போது வந்து இரண்டு சிரராசியை பார்வை செய்கிறார், ஒரு சரராசியை பார்வை செய்கிறார். இந்த மூன்று பார்வைகள் வழி சனி பகவான் வந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வைக்கு நூறு சதவீத பாதிப்புகள் உண்டு. துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை சஞ்சாரம் செய்ய போகிறார். அதன் பிறகு துலாம் ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறார்.
பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரம் அடையும் போது எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். குருபகவான் நட்சத்திரம் பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை வந்துவிட்டு மடி நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரமடையும் போது தற்போது முதலே துளாராசி அன்பர்கள் துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இருக்கிறது. பெரும்பாலும் துளாராசி அன்பர்களுக்கு இளம் வயதில் நாய்க்கடி தொந்தரவுகள் ஏற்படும். பெரும்பாலும் ஒரு பதினைந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் சூரிய பகவான் திருவாதிரை நட்சத்திரம் கடக்கும் வரை துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் வளர்த்தக்கூடிய நாயாக இருந்தாலும் சரி, தெருநாயாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் துளாராசி அன்பர்களுக்கு இளம் வயதிலிருந்து உங்களை வந்து ஒரு நாள்னாச்சும் நாய் கடிக்கும். ஏன்னா நாய்க்கும் புலிக்கும் பகை. குருபகவான் நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்கரமடையும் போது தற்போது முதலே நாய்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். துலாம் ராசியில் சனி உச்சமடைகிறார். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் தன்னுடைய குடும்பத்தை விட, பூர்வீகத்தை விட, அண்ணன் தம்பி பங்காளி சித்தப்பா பெரியப்பா சொந்த பந்த உறவுகளை விட வெளியிடத்தில் வெளிநாட்டில் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் குழந்தை பருவத்திலிருந்து இவர்களுக்கு வந்து அனுபவம் அதிகம், பெரியோர்களுடைய நட்பு கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இளம் வயது முதலே பெரியோர்களுடைய அறிவுரை, பெரியோர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய சமூகத்தில் அந்தஸ்தாக இருக்கக்கூடியவர்களுடைய உதவிகளும் நட்பும் துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். பொதுமக்கள் தொடர்பு துலா ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே கிடைக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு உங்கள் ராசியில்தான் சனி பகவான் உச்சம் அடைகிறார். சனி பகவான் தான் பொதுமக்கள் காரகன், பெருங்கோட்டத்திற்கு அதிபதியானவர் சனிதான். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரம் அடையும் போது புத்திர பலம் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. அது வந்து உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் மருத்துவ செலவின் மூலம் குழந்தை பாக்கியம் ஏற்படலாம். அல்லது உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமோ அஸ்தங்கமோ கெட்டு இருந்தார் என்றால் சனி பகவான் வந்து வக்கரம் அடையும் போது நீங்கள் வந்து குலதெய்வ அருளால் உங்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. பங்காளிகள், சித்தப்பா பெரியப்பா, பூர்வீக சொத்துக்களில் வழக்கு வில்லங்கம், தொந்தரவுகள், சட்ட சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனையில் இருந்தால் சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த சிக்கல் பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் வழி பிரச்சனைகள் தீரும். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை சனி பகவான் வந்து பின்னோக்கி வந்துட்டு மீண்டும் முன்னோக்கி செல்லப் போகிறார். சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை சனி பகவான் வரும்போது இந்த காலகட்டத்தில் துலா ராசிக்கு ஆறாவது வீட்டிலே ராகு பகவான் வந்து சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சாரம் செய்வார். சனியும் ராகுவும் பரிவர்த்தனை யோகமாக இருக்கும். சனியும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை யோகமாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள் சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், வர்த்தகம் செய்து கொண்டிருப்பவர்கள் பெரும் லாபம் பெறலாம். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் பெரும் லாபம் பெறலாம். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து பன்மடங்கு லாபங்கள் உண்டு. அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் மக்கள் மத்தியில் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை பெறலாம். கடன் காட்சி தொந்தரவுகள், இதே பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு அந்த சொத்து பத்திரங்களை வாங்கிடலாம். தொழில் வேலை நன்றாகவே இருக்கும். ஒரு சிலர் வீட்டு மனையோ அல்லது விவசாய நிலங்களோ சொத்து பத்து நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலைக்கு காத்து கொண்டிருப்பவர்கள் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் அல்லது வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசி என்பர்களுக்கு அந்த வாய்ப்புகள் அமையும். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து ஏழாவது வீட்டை பரிசுகிறார். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் திருமணம் நடக்கும். கலத்திர சுகம் மேலோங்கும். நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் ஒத்தாசை பெறக்கூடிய வாய்ப்புகள் துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை உபஜயஸ்தானமான லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி ஆதரவு உண்டு. உடன் பிறந்தவர்களிடம் சண்டை சச்சரவு போட்டி பொறாமைகள் துளாராசி அன்பர்களுக்கு நீங்கும். தொழில் வேலை மூலம் நல்ல லாபங்கள் சம்பாதிக்கலாம். உபஜயஸ்தானம் பலமாக இருக்கும்போது இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தார திருமணம் நடக்கும். உங்களுடைய அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவர்களுக்கு திருமணம் ஆகவில்லை என்றால் அவர்களுக்கு திருமணம் நடக்கும்.
சனி பகவானுடைய பத்தாம் பார்வை இரண்டாம் வீட்டின் மேல் விழுகிறது. குடும்பத்தின் மேல் சனி பகவானுடைய பார்வை விழும்போது பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை துளாராசி என்பதற்கு நீங்கும். ஒரே குடும்பத்திலேயே அண்ணன் அக்கா, தம்பி தங்கை, பெற்றோர்கள் எப்படி இருந்தாலும் கடந்த மூன்று ஆண்டு காலமாக துளாராசி என்பதற்கு ஒருவரிடம் ஒருவர் பேசாமல் முகம் கொடுத்து நல்லது கெட்டது பேசி பழகாமல் துளாராசி அன்பர்கள் இருப்பீர்கள். அந்த மாதிரியான நிலை சனி பகவான் வந்து வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது குரு பகவானுடைய புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலும் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்திலும் வரும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு கஷ்ட காலங்கள் தீரும், பண பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும். எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் துளாராசி என்பதற்கு சனி பகவானால் சங்கடங்கள் தீருகிறது. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. இந்த சனி பகவான் வந்து கொடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் ஒரு மனிதன் வந்து நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கி தன்னுடைய பேரப்பிள்ளையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு தகுதியை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் மட்டும்தான். சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் மக்கள் மத்தியில் பெயர் மதிப்பு மரியாதை உயரும். அதே சனி பகவான் கெட்டு விட்டார் என்றால் நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடமே பகை, போட்டி, பொறாமை, கெட்ட எண்ணம், செய்வன, மாய மந்திரம் இந்த மாதிரி வச்சு நம்மளை வந்து கெடுத்து கொண்டே இருப்பார்கள். சுய ஜாதகத்தில் சனி பகவான் மட்டும் கெடாமல் இருக்க வேண்டும். செவ்வாய் ராகுவுடன் சேர்ந்து கெட்டுவிட்டார் என்றால் உடன் பிறந்தவர்களிடமோ பங்காளியிடமோ பகை விரோதங்கள் ஏற்பட்டு ஒரு மனிதனுடைய சந்தோஷமும் உடல் ஆரோக்கியமும் கெட்டுவிடும். தொழில் இல்லாமல், வேலை இல்லாமல், வருமானம் இல்லாமல் தரித்திர நிலையில் வாழக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்கரமடையும் போது எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் பூர்வ புண்ணிய பலம் உண்டு. திருமணம் செய்து ஒரு வருடகாலமாக புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு திருமணம் செய்யலாம். நல்ல வேலை, நல்ல தொழில். படிக்கும் வயதில் இருக்கக்கூடியவர்கள் நன்றாக படிப்பார்கள். மகன் மகள் பிள்ளைகள் வழியில் தொந்தரவுகள், மனஸ்தாபங்கள் இருந்தால் துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசிக்கு ரிஷப ராசிக்கு ராஜ யோகாதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் துலா ராசி அன்பர்களுக்கு சங்கடங்களை தீர்த்து வைக்கிறார். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நிலை துலா ராசி அன்பர்களுக்கு இனிமேல் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.